தீபம் ஏற்றும் முறை. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிகச் சிறந்த பலன் தரும் என்கின்றன. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோயில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச் சிறந்த திருப்பணியாகச் செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும் என்றாலும், கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும், இல்லத்தில் இருவேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதம் முழுதும் தினமும் மாலையில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது, அக்கினியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அவிர்ப்பாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பவுர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமாயின், இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபு. வீட்டின் சுவாமி அறை மட்டுமல்லாது நடுமுற்றம், சமையலறை, துளசி மாடம் போன்ற இடத்திலும் தீபங்களை ஏற்றலாம். மாலை நேரம் நடுமுற்றத்தில் மாக்கோலம் போட்டு மஞ்சள் திரி வைத்து நெய் தீபம் ஏற்றினால் அந்த குடும்பம் வறுமையின் ஆழத்தில் கிடந்தாலும் மிக கண்டிப்பாக செல்வ செழிப்பின் உச்சத்திற்கு வருமென்று சாஸ்திரங்கள் உறுதியாக சொல்லுகின்றன. தீபம் ஏற்றும் நேரம். தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான 4 மணி முதல் 6 மணி வரையும், சூரிய உதயத்திற்கு முன் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய உதயத்திற்கு பின். காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும். முன்வினை பாவம் விலகும். மாலையில் 4:30 முதல் 6 வரைக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளை சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை. இவ்வேளையில் தீபமேற்றினால் திருமணத்தடை, கல்வித்தடை நீங்கும் என்பது ஐதீகம் மற்றும் வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள். விளக்கு ஏற்றும் முறை. ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வபீடை நிவர்த்தி ஆகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யம் பெருகும். விளக்கேற்றும் திசை கிழக்கு துன்பம் நீங்குதல், குடும்ப அபிவிருத்தி. மேற்கு கடன் தோஷம் நீங்கும். வடக்கு திருமணத்தடை அகலும். தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது, மரணபயம் உண்டாகும். எண்ணெயின் பலன். தீபமேற்ற பயன்படுத்தும் எண்ணெயின் பலனை பொறுத்தும் பலன் கிடைக்கும். நெய் செல்வவிருத்தி, நினைத்தது கைகூடும். நல்லெண்ணெய் ஆரோக்கியம் அதிகரிக்கும். தேங்காய் எண்ணெய் வசீகரம் கூடும். இலுப்பை எண்ணெய் சகல காரிய வெற்றி. விளக்கெண்ணெய் புகழ் தரும். ஐந்து கூட்டு எண்ணெய் விளக்கெண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அம்மன் அருள். வேப்பெண்ணெய் கணவன் மனைவி உறவு நலம் பெறவும், மற்றவர்களின் உதவி பெறவும். ஆமணக்கு எண்ணெய் அவரவர்கள் தங்கள் குல தெய்வத்தின் முழு அருளையும் பெற வழி செய்வது.
கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளைக் கொண்டு ஒருபோதும் விளக்கேற்றவே கூடாது. மனக்கவலையையும் தொல்லைகளையும் பாவங்களையுமே பெருக்க வல்லவை இந்த எண்ணெயின் தீபங்கள். எண்ணெய்க்கு உகந்த தெய்வங்கள் விநாயகர் தேங்காய் எண்ணெய், மகாலட்சுமி பசுநெய் குல தெய்வம், வேம்பு இலுப்பை பசுநெய் கலந்த எண்ணெய். பைரவர் நல்லெண்ணெய் அம்மன் விளக்கெண்ணெய் வேம்பு தேங்காய் இலுப்பை பசுநெய் சேர்ந்த 5 கூட்டு எண்ணெய் பெருமாள் சிவன் முருகன் பிற தெய்வங்கள் நல்லெண்ணெய். திரிகளின் வகைகளும் அவை தரும் பலன்கள். திரிகள் புதிதாகவும் கெட்டியானதாகவும் இருக்க வேண்டும். திரிகளும் பயன்களும் குத்துவிளக்கிற்கு பயன்படுத்தும் திரிகளாலும் பயன்கள் மாறுபடுகின்றன. பருத்தி பஞ்சு குடும்பம் சிறக்கும், நற்செயல்கள் நடக்கும். வாழைத்தண்டின் நார் முன்னோர் சாபம் தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாமரைத்தண்டு நூல் முன்வினை பாவங்கள் நீங்கி நிலைத்த செல்வம் கிடைக்கும். வெள்ளை எருக்கம்பட்டை செல்வம் பெருகும். புதிய மஞ்சள் துணி நோய்கள் குணமாகும். புதிய சிவப்பு வண்ண துணி குழந்தையின்மை தொடர்பான தோஷம் நீங்கும். புதிய வெள்ளை துணி திரி அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். துணியின் மீது பன்னீர் தெளித்து காய வைத்து பின்பு திரியாக்கி விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. விளக்கின் தன்மை மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு பீடை விலகும். வெள்ளி விளக்கு திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோக விளக்கு தேவதை வசியம் உண்டாகும். வெண்கல விளக்கு ஆரோக்கியம் உண்டாகும். இரும்பு விளக்கு சனி கிரக தோஷம் விலகும். திருவிளக்கின் சிறப்பு. திருவிளக்கில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய சக்திகள் உள்ளனர். தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம் தடுக்கிறது. இதன் அடிப்பாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமான் வாசம் செய்கின்றனர். விளக்கு துலக்க நல்ல நாள் குத்துவிளக்கை ஞாயிறு, திங்கள், வியாழன், சனிக்கிழமைகளில் துலக்குவது நல்லது. இதற்கு காரணம் உண்டு. திருவிளக்கில் திங்கள் நள்ளிரவு முதல் புதன் நள்ளிரவு வரையில் தனயட்சணி, குபேரனின் பிரதிநிதியான பதுமநிதியின் துணைவி, குடியிருக்கிறாள். செவ்வாய், புதன் கிழமைகளில் விளக்கை கழுவினால் இவள் வெளியேறிவிடுவாள் என்பது ஐதீகம். வியாழன் நள்ளிரவு முதல் வெள்ளி நள்ளிரவு வரை விளக்கில் குபேர சங்கநிதி யட்சணி, குபேரனின் பிரதிநிதியான சங்கநிதியின் துணைவி, குடியேறுகிறாள். எனவே வெள்ளிக்கிழமை துலக்குவதைத் தவிர்த்து வியாழன் முன்னிரவில் துலக்குவது நல்லது. விளக்கு துலக்கும் நாட்களுக்குரிய பலன் ஞாயிறு கண் நோய் குணம் பார்வை பிரகாசம். திங்கள் மனசஞ்சலம் குழப்பம் நீங்குதல் மன அமைதி தீர்க்கமாக முடிவெடுக்கும் பண்பு வளர்தல். வியாழன் குருபார்வையால் கோடி நன்மை மன நிம்மதி. சனி வீட்டிலும் பயணத்திலும் பாதுகாப்பு இழந்த பொருள் கிடைத்தல். தீபத்தை குளிர வைக்கும் முறை. பொதுவாக தீபம் ஏற்றினால் எண்ணெய் முழுவதும் தீர்ந்து தீபம் தானாக அணையும் வரை விட்டு விடக்கூடாது. இது கெடுதலை கொடுக்கும். தீபம் ஏற்றியதிலிருந்து தீபத்தை குளிர வைக்கும் வரை விளக்கில் எண்ணெய் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். விளக்கை குளிர்விக்கும் போது கைகளை உயர்த்தி அணைக்கக்கூடாது, வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. பூவால் குளிர்விக்கலாம், தூண்டும் குச்சியால் லேசாக அழுத்தலாம். இதற்கென பித்தளை குச்சிகள் கடைகளில் கிடைக்கின்றன.
தீபத்தை குளிர வைக்க திரியின் அடிப்பகுதியை எண்ணெய் அமிழ்ந்திருக்கும் நுனியை ஓம் சாந்த ஸ்ரூபினே நம என்று சொல்லி பின்புறமாக இழுக்க வேண்டும். அப்பொழுது தீச்சுடர் சிறிது சிறிதாக குறைந்து திரி எண்ணெயில் அமிழ்ந்து தீபம் குளிரும். 1. விளக்கு ஏற்றும் பொழுது பாட வேண்டிய மந்திரம். விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின். விளக்கினின் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர்தாமே. விளக்கை ஏற்றியபின் மலர் சொரிந்து இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலருங் காண்பது. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. 2. தூபம் காட்டும் போது பாட வேண்டிய மந்திரம். பெரும்புலர் காலை மூழ்கிப் பித்தர்க்கு பத்தர் ஆகி. அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து. விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல் லார்க்குக். கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்ட நாரே. 3. தீபம் ஏக்தீபம் காட்டும் போது பாட வேண்டிய மந்திரம். சோதியே சுடரே சூழ்லுளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை. பாதியே பரனே பால்கொள் வெண்ணிற்றாய் பங்கயத்தயனுமாலரியா. நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் குருந்தம் மேவிய சீரெம். ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. 4. கற்பூரப் பேரொளி காட்டும் போது பாட வேண்டிய மந்திரம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவம் ஆகி அற்புதக் கோலம் நீட்டி அருமறை சிரத்தின் மேலாம். சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. 5. அமுது படைக்கும் போது பாட வேண்டிய மந்திரம். அமுது படைக்கும் போது. வேட்டவி யுண்ணும் விரிசடை நந்திக்குக் காட்டவும் நாமிலம் காலையும் மாலையும். ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவியாமே. எனவும் படைத்து, பூந்தன் பொழில் சூழ் புலியூர் பொலிசெம்பொன் அம்பலத்தே. வேந்தன் தனக்கன்றி ஆட்செய்வ தென்னே விரிதுனிமேல் ஆந்தன் பழைய அவிழை அன்பாகிய பண்டை பறைச். சேந்தன் கொடுக்க அதுவும் திருவமிர்தாகியதே என ஓதி வாயின் புறத்தில் நீர்காட்டி விடுக. 6. திருநீறு பூசும் போது சொல்ல வேண்டிய மந்திரம். திருநீறு. மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு. தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆல வாயாந்திரு நீரே. குங்குமம் சிந்துரக் குங்குமம் சேர்த்தனன் போற்றி. கார்த்திகை பெண்களை போற்றும் நன்னாள் நன்றி மறப்பது நன்றன்று என்பார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தமிழ்த் தெய்வமான முருகப்பெருமானும் நன்றி மறவாமல் தன்னை வளர்த்த கார்த்திகை பெண்களை போற்றும் நாள் திருக்கார்த்திகை திருநாள். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 தீப்பொறிகள் கிளம்பின. அப்பொறிகளை கங்கை தாங்கிக் கொண்டாள். 6 தாமரைகளில் 6 குழந்தைகளாக முருகப்பெருமான் அவதரித்தார். மகாவிஷ்ணு அப்பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கும்படி கார்த்திகைப் பெண்கள் 6 பேருக்கு கட்டளையிட்டார். அவர்கள் 6 பிள்ளைகளுக்கும் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர். இதனால் அவர்கள் ஒரே நட்சத்திரமாக மாற்றப்பட்டு வானமண்டலத்தில் இடம் பிடித்தனர். இந்த நட்சத்திர நாளில் தன்னை வழிபட்டால் எல்லா வரங்களும் தந்தருள்வதாக குழந்தை முருகன் வரம் அளித்தார். முருகனுக்குரிய ஜென்ம நட்சத்திரம் விசாகம். ஆனால் அந்த நட்சத்திரத்தில் மாதவிரதம் மேற்கொள்ளும் வழக்கமில்லை. கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் விரதமும் மேற்கொள்வதில் இருந்து நன்றி மறவாத நாயகன் முருகன் என்பதை உணர முடிகிறது.
சிவசக்தி தீபம். தீபத்தின் சுடரில் மகாலட்சுமியும், ஒளியில் சரஸ்வதியும், வெப்பத்தில் பார்வதி தேவியும் எழுந்தருளுவதாக ஐதீகம். எனவே தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரின் திருவருளையும் ஒருங்கே பெறலாம். திருக்கார்த்திகை தினத்தன்று கிளியஞ்சட்டி எனப்படும் களி மண்ணாலான விளக்கில் பசு நெய் கொண்டு பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றச் சொல்வார்கள் பெரியோர்கள். அம்பிகை வாசம் செய்வதாக நம்பப்படும் பசு நெய்யை தீபத்தில் இடும்பொழுது அது சிவமாகிய ஜோதியுடன் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாகிறது. நிலைத்த பலனுக்கு விளக்கு வழிபாடு. கிராமங்களில் திருவிளக்கை தாய் என்றும் nachiyar என்றும் அழைப்பது வழக்கம். இதை விநாயகரின் வடிவம் என்றும் சொல்வதுண்டு. திருவிளக்கு வழிபாடு செய்யும் போது விநாயகருக்குரிய மந்திரங்கள் அல்லது பாடல்களை பாடி பொட்டு வைத்து மாலை அணிவித்து தூபதீபம் காட்டினால் நிலைத்த பலன் கிடைக்கும். தீபத்தை பெருமைப்படுத்தும் விதத்தில் முருகப்பெருமானையே அருணகிரிநாதர் தீபமங்களஜோதி நமோ நம என்று திருப்புகழில் பாடுகிறார். இறையருள் கைகூட தண்ணீரால் விளக்கெரித்த நமிநந்தியடிகள், தன் உதிரத்தையே எண்ணெயாய் ஊற்றி தீபமேற்ற முயன்ற கலியநாயனார், தலைமுடியை விளக்கு திரியாக்கிய கணம்புல்லர், அறியாமல் தீபத்தை தூண்டிவிட்ட காரணத்துக்காகவே மறுபிறவியில் சக்கரவர்த்தியாய் பிறந்த மகாபலி ஆகியோரின் புண்ணிய கதைகள் தீப வழிபாட்டின் மகத்துவத்தை உணர்த்தும். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை ஓர் உருவில் அடக்காமல் ஒளி வடிவில் வழிபட்டு பலன் பெற தீபங்கள் உதவும். பரஞ்சோதியாய் திகழும் பரம்பொருளுடன் ஜீவ ஜோதியாகிய ஆன்மாக்கள் இரண்டர கலக்க வேண்டும். இதுவே தீபங்கள் உணர்த்தும் வழிபாட்டு தத்துவம். ஆலயங்களில் இறைவனுக்கு 16 வகை உபசாரங்கள் செய்வார்கள். அவற்றுள் தூப தீபம் சமர்ப்பித்தலும் ஒன்று. தீப சமர்ப்பணத்தில் 16 வகை தீபங்கள் இடம்பெறும். ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒவ்வொரு தேவர்கள் உரிமையானவர்கள். புஷ்ப தீபம் பிரம்மன், புருஷாமிருகம், கலைமகள், நாகதீபம் நாகராஜர், கஜ தீபம் விநாயகர், வியாக்ர தீபம் பராசக்தி, ஹம்ச தீபம் பிரம்மா, வாஜ்ய தீபம் சூரியன், சிம்ம தீபம் துர்கை, சூல தீபம் மும்மூர்த்திகள், துவஜ தீபம் வாயு, வ்ருஷப தீபம் ரிஷபதேவர், பிரமா தீபம் துர்காதேவி, குக்குட தீபம் கந்தபெருமான், கூர்ம தீபம் மகாவிஷ்ணு, ஸ்ருத் தீபம் அக்னி, சக்தி தீபம் பராசக்தி. ஒவ்வொரு தீபத்தை ஏற்றி இறைவனுக்கு காட்டும்போது அதற்குரிய தேவர்கள் சூட்சுமமாக தோன்றி இறைவனை வழிபடுவதுடன் நமக்கும் அருள்புரிவார்கள். திருக்கோயில்களில் நடைபெறும் இந்த தீப உபசாரத்தை தரிசிக்க 16 பேறுகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவிளக்கு வழிபாடு. திருவிளக்கு வழிபாட்டின் மேன்மைகள். நம் இந்து மதத்தில் திருவிளக்கு வழிபாடு உன்னதமான இடத்தை பிடித்துள்ளது. வேத காலந்தொட்டு நம் மகரிஷிகள் அக்னி வளர்த்து வேள்வி நடத்தி இறைவனை வழிபட்டனர். இன்று இதுவே எளிமையாக்கப்பட்டு திருவிளக்கு தீப வழிபாடாக மாறியுள்ளது. திருவிளக்கு வழிபாடு செய்வதால் நம் வாழ்வில் தூய்மையும் தெய்வத்தன்மையும் பெருகும். திருவிளக்கு வழிபாடு சுற்றுப்புற இருளை அகற்றுவதோடு மனதின் இருளையும் அகற்றுகிறது. திருவிளக்கு வழிபாடு தினந்தோறும் நடைபெறும் இல்லங்களில் தெய்வபலம் பெருகுவதால் கெட்ட சக்திகள் செய்வினைகள் அணுகாது.
எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை வெள்ளிக்கிழமைகளில் வாசலில் மாக்கோலம் இட்டு அதன் மத்தியில் விளக்கை ஏற்றி வைத்து பின்பு அதனை வீட்டு பூசையறைக்குள் கொண்டு வந்து வைத்தால் விளக்குடன் மகாலட்சுமியும் இல்லத்திற்குள் வருவாள் என்பது ஐதீகம். நம் இல்லத்திலோ கோவிலிலோ அல்லது பொது வழிபாட்டு மன்றங்களிலோ எழுந்தருளச் செய்வதே திருவிளக்கு வழிபாட்டின் நோக்கமாகும். இத்திருவிளக்கு வழிபாடு பெண்களுக்கு உரித்தான வழிபாடாகும். தற்போது பெண்கள் குழுவாக சேர்ந்து கோயில்களில் விளக்கு வழிபாடு செய்வது பிரபலமடைந்து வருகிறது. இந்த விளக்கு வழிபாட்டால் பல ஹோமங்களை நடத்துவதால் கிடைக்கும் பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனை ஆண்பாலரும் செய்யலாம். திருவிளக்கு வழிபாட்டுக்கு ஏற்ற நாள் நேரம். பொதுவாக பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் திருவிளக்கு வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நற்பலன்களை தரவல்லது. பல்வேறு தமிழ் மாதங்களில் திருவிளக்கு வழிபாடு நடத்தப்படும் தமிழ் மாதங்கள் மற்றும் அதற்குண்டான பொது பலன்கள் மாறுபடுகின்றன. இவற்றின் பலன்கள் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளன. சித்திரை தானிய வளம் உண்டாகும். வைகாசி செல்வம் செழிக்கும். ஆனி திருமணபாக்கியம் உண்டாகும். ஆடி ஆயுள் பலம் கூடும்.
ஆவணி புத்தித்தடை நீங்கும். புரட்டாசி கால்நடைகள் விருத்தியாகும்.
ஐப்பசி நோய்கள் உண்டாகும். கார்த்திகை நற்பேறு கிட்டும். மார்கழி ஆரோக்கியம் கூடும். தை எடுத்த செயல்களில் வெற்றி உண்டாகும்.
மாசி துன்பங்கள் நீங்கும். பங்குனி தர்மசிந்தனை வளரும். திருவிளக்கு வழிபாட்டின் போது பின்பற்ற வேண்டிய முறைகள்.
1. திருவிளக்குகளை நன்றாக கழுவி அதனை சுத்தமான தாம்பாளம் அல்லது பலகையில் மட்டுமே வைக்க வேண்டும். 2. திருவிளக்கு வழிபாட்டின் போது எவர்சில்வர் விளக்குகளை பயன்படுத்தக் கூடாது. பித்தளை வெண்கல விளக்குகள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பின்னமடைந்த உடைந்த கீறல் விழுந்த விளக்குகளை பயன்படுத்தக் கூடாது.
3. திருவிளக்கேற்றும் பலன்கள். ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரு முகம் ஏற்றினால் குடும்பம் சிறக்கும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் ஏற்றினால் நற்பலன்கள் உண்டாகும்.
4. திருவிளக்கில் பொட்டு வைக்கும் முறை. திருவிளக்கு வழிபாட்டுக்கு எடுத்துக்கொள்ளும் குத்துவிளக்கில் 8 இடங்களில் பொட்டு வைக்க வேண்டும் என்பது மரபு. ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? தகுந்த காரணம் இருக்கிறது. உச்சியில் ஒரு பொட்டு, அதனை அடுத்து கீழே சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூன்று சக்திகளை குறிக்கும் பொருட்டு மூன்று பொட்டுக்கள், அதனையடுத்து தேவியின் கைகளாக கருதி இரண்டு பொட்டுக்கள் மற்றும் திருவடியில் ஒன்று என 8 பொட்டுக்கள் வைக்க வேண்டும். இதனால் திருவிளக்கு வழிபாடு நிறைவாய் இருக்கும்.
5. திருவிளக்கேற்றும் திசைகள். கிழக்கு துன்பங்கள் நீங்கி குடும்பம் விருத்தி பெறும். மேற்கு கடன் தோஷங்கள் நீங்கும். வடக்கு திருமணத்தடை அகலும். தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது. திருவிளக்கை கிழக்கு முகமாக வைக்கவும். வழிபாடு செய்பவர் திருவிளக்கிற்கு வலப்புறமாக அல்லது வடக்கு நோக்கி அமரலாம். 6. திருவிளக்கிற்கு மலர் சரம் சூட்டலாம். விளக்கு சுடரிலிருந்து ஊதுபத்தி மற்றும் கற்பூரம் கொளுத்துவது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும்.
7. குத்துவிளக்கு ஏற்ற பயன்படுத்தப்படும் எண்ணெய்க்கேற்ப பலன்களும் மாறுபடுகிறது. சுடலை எண்ணெய் மட்டும் பயன்படுத்தவே கூடாது. திருவிளக்கில் அடிக்கடி எண்ணெய் ஊற்றாமல் முதலிலேயே நிரம்ப ஊற்றிக் கொள்ள வேண்டும். பசுநெய் சகல செல்வமும் பெருகும். நல்லெண்ணெய் பீடை விலகும். ஆமணக்கு எண்ணெய் தாம்பத்தியம் சிறக்கும். தெய்வங்களும் எண்ணெய் வகைகளும். கணபதி தேங்காய் எண்ணெய் நாராயணன் சர்வதேவதைகள் நல்லெண்ணெய். மகாலட்சுமி பசுநெய் குலதெய்வம் வேம்பு இலுப்பை பசுநெய் கலந்த எண்ணெய். ருத்திரர் இலுப்பெண்ணெய் பராசக்தி விளக்கெண்ணெய் வேம்பு தேங்காய் இலுப்பை பசுநெய் சேர்ந்த எண்ணெய். 8. திரிகள் புதிதாகவும் கெட்டியானதாகவும் இருக்க வேண்டும். திரிகளும் பயன்களும் குத்துவிளக்கிற்கு பயன்படுத்தும் திரிகளாலும் பயன்கள் மாறுபடுகின்றன. பருத்தி பஞ்சு குடும்பம் சிறக்கும் நற்செயல்கள் நடக்கும். வாழைத்தண்டின் நார் முன்னோர் சாபம் தெய்வ குற்றங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். தாமரைத்தண்டு நூல் முன்வினை பாவங்கள் நீங்கி நிலைத்த செல்வம் கிடைக்கும். வெள்ளை எருக்கம்பட்டை செல்வம் பெருகும். புதிய மஞ்சள் துணி நோய்கள் குணமாகும். புதிய சிவப்பு வண்ண துணி குழந்தையின்மை தொடர்பான தோஷம் நீங்கும். புதிய வெள்ளை துணி திரி அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். துணியின் மீது பன்னீர் தெளித்து காய வைத்து பின்பு திரியாக்கி விளக்கேற்றுவது மிகவும் நல்லது. 9. திருவிளக்கை துணைவிளக்கின் உதவியோடு மட்டுமே ஏற்ற வேண்டும். தீக்குச்சியால் ஏற்றுவது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு திரி ஏற்றுவதானால் கிழக்கு முகமாக மட்டுமே ஏற்ற வேண்டும்.
10. திருவிளக்கு வழிபாட்டின் போது விளக்கு ஏற்றிய பின்பு விளக்கு அசையாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
11. திருவிளக்கு வழிபாட்டின் போது மந்திரங்கள் பதிகங்கள் மற்றும் பாசுரங்களை எல்லோரும் சேர்ந்து ஒரே மாதிரியான குரலில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒருவர் உயர்த்தியும் ஒருவர் தாழ்த்தியும் குரல் கொடுக்கக்கூடாது. 12. திருவிளக்கு வழிபாட்டின் போது விளக்கு ஏற்றிய பின்பு கையால் வீசியோ வாயால் ஊதியோ விளக்கை அணைக்கக் கூடாது. பூ அல்லது அரிசியால் அணைக்கலாம். திருவிளக்கு வழிபாட்டுக்கு வேண்டிய பொருட்கள். திருவிளக்கு வழிபாட்டுக்கு ஆயத்தமாகும் முன்னரே கீழ்கண்ட பொருட்களை முன்னதாகவே சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
திருவிளக்கு, குத்து விளக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு, தேவையான எண்ணெய், சாம்பிராணி, கற்பூரம், கோலமிடுவதற்கு பச்சரிசி மாவு, வாழை இலை, சந்தனம், குங்குமம், மஞ்சள் பொடி, மாலை, அட்சதை அரிசி, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், மஞ்சள் கிழங்கு, நைவேத்திய பொருட்கள், துணை விளக்கு, தீர்த்த பாத்திரம், தாம்பாளம் மற்றும் அமர்ந்து கொள்வதற்கு சிறிய விரிப்பு.
செய்யும் முறைகள். முதலில் வழிபாடு நடத்தும் இடத்தை மெழுகியும் விளக்கை நன்கு துலக்கியும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வழிபாடு நடத்தும் முன்பு அவ்விடத்தில் தலைவாழை இலையை விரித்து அதில் முனை முறியாத அரிசியை அட்சதை பரப்பி அதன் மீது விளக்கை வைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து மலர்களாக அலங்கரிக்க வேண்டும். பின்பு பூஜைக்கு தேவையான பொருட்களை அருகில் வைத்துக் கொண்டு விளக்கை வணங்கிவிட்டு அமர வேண்டும். எல்லோரும் சொல்லுக ஓம் சர்வே பவந்து சகின சர்வே சந்து நிராமயா.
சர்வே பத்ராணி பஸ்யந்து மா கச்சித் துக்கபாக் பவேத். திருவிளக்கு ஏற்றி ஆவாகனம் எழுந்தருளல் செய்தல பின்பு கோவிலிலிருந்து தீபம் கொண்டு வந்து முதல் விளக்கை ஏற்றுக. அதனைத் தொடர்ந்து எல்லோரும் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும்போது ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி என்று சொல்ல வேண்டும். ஊதுபத்தி ஏற்றி வைக்கவும். விநாயகர் வழிபாடு. முதலில் விநாயகரை வழிபட வேண்டும் என்பது வழிபாட்டு மரபு என்பதால் மஞ்சளில் சிறிய விநாயகரை பிடித்து ஒரு வெற்றிலையில் வைத்து அவரையும் அலங்கரிக்க வேண்டும். கணபதி பாடல். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை.
நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினைப் புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
பின் தொடர்ந்து அம்பாள் துதிப்பாடல்களை பாடியபடி பூஜையை துவங்கிவிடலாம்.
அர்ச்சனை. அம்பாள் வழிபாடு நடக்கிற போது 1008 108 மந்திரங்களைச் சொல்லி வழிபடுகிற வேளையில் மலர் அல்லது குங்கும அர்ச்சனை நடைபெறும். அவ்வாறு அர்ச்சனை செய்கின்ற போது ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் இணைத்த நிலையில் குங்குமம் அல்லது மலரினையும் எடுக்க வேண்டும். மற்ற மூன்று விரல்களும் நீட்டிய நிலையில் அமைதல் வேண்டும். மந்திரங்களை உரிய முறையில் சொல்லி அர்ச்சிக்க வேண்டும் என்பது விதி.
அம்பாள் வாழ்த்து. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே.
சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம்.
சக்திபூதே சனாதனி குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி. நாராயணி நமோஸ்துதே. துக்க நிவாரண அஷ்டகம். மங்கள ரூபினி மதியொளி சூலினி மன்மத பாணியலே. சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சவுந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பகக் காமினியே ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்கநிவாரணி காமாட்சி. கான் உருமலர் எனக் கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள்.
தானொரு தவஒளி தாரொளிமதி ஒளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள்.
ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சவுந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்த நல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன நவிலொளி முழங்கிட தன்மதி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பணபண பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்த நல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமர் அது செய்த நல் சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாயும் குலதேவியலே பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையே காட்டி கவலைகள் தீர்ப்பவளே ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தருதொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பரிதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீபரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி.
ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கவுரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. திருவிளக்கு அகவல். திருவிளக்கு வழிபாட்டின்போது பாட வேண்டிய திருவிளக்கு அகவல். இது கூட்டு வழிபாடானால் ஆண் பெண் எல்லோரும் கூட்டாகப் பாடுவது நல்லது. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே சோதி மணிவிளக்கே சீதேவி பொன்மணியே. அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே. பசும்பொன் விளக்குவைத்து பஞ்சு திரிபோட்டு குளம் போல எண்ணெய் விட்டு. கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினேன் நெய்விளக்கு எந்தன் குடிவிளங்க. வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் சோதியுள்ள மாதாவைக் கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா சந்தான பாக்கியத்துடன் தனங்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா பட்டி நிறைய பால் பசுவைத் தாரும் அம்மா. கொட்டகை நிறைய குதிரைகளைத் தாரும் அம்மா புகழுடம்பைத் தாரும் அம்மா பக்கத்தில் நில்லும் அம்மா. அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லும் அம்மா சேவித்து எழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன். வஜ்ரக் கிரீடம் கண்டேன் வைடூரிய மாலை கண்டேன் முத்துக்கொண்டை கண்டேன் முழுப்பச்சை மாலை கண்டேன். ஓஎவரிமுடி கண்டேன் தாழைமடல் சூடக் கண்டேன் பின்னழகு கண்டேன் பிறை போல நெற்றி கண்டேன். சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன் கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன். மார்பில் பதக்கம் மின்ன மாலையசையக் கண்டேன் கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன். தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன் காலில் சிலம்பு கண்டேன் காலாழி பீலி கண்டேன். மங்கள நாயகியை மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடியாள் நான். அன்னையே அருந்துணையே அருகிருந்து காரும் அம்மா வந்த வினை அகட்டி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாரும் உந்தன் தாளடியில் சரணம் என்றேன் மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். மேற்கண்ட இந்த பக்தி பாடலை பாடி முடித்தவுடன் அவரர் நெற்றியில் குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். கலச வழிபாடு. கலசத்திலுள்ள தண்ணீரில் அட்சதை அரிசி மஞ்சள் இட்டு உள்ளங்கையால் கலசத்தை மூடிக்கொண்டு இம்மந்திரம் ஜெபிக்க வேண்டும். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி. ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. பின் தீர்த்தத்தை ஆசமனம் பண்ண வேண்டும். சிறிதளவு உள்ளங்கையில் விட்டு பருக வேண்டும். பின் சிறிது நீர்விட்டு கையை சுத்தம் செய்ய வேண்டும். அதன்பின் ஒரு மலரை தீர்த்தத்தில் நனைத்து புஷ்பங்களிலும் நைவேத்தியத்திலும் நீரை தெளிக்க வேண்டும். எல்லோரும் இருகரம் கூப்பி திருவிளக்கில் சுடர்விடும் ஒளியை நோக்கி அம்பிகையை மனமார நினைத்து 108 போற்றிகளை ஓத வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் நிலை பெற்றிருக்க வேண்டும். 108 போற்றி அர்ச்சனை செய்து முடித்தவுடன் எல்லோரும் இருகரம் கூப்பி திருவிளக்கில் சுடர்விடும் ஒளியை நோக்கி அம்பிகையை மனமார நினைத்து 108 போற்றிகளை ஓதுவர். படையல் 108 போற்றி ஓதி முடிந்தவுடன் படையல் பொருள்களை அம்மனுக்கு காணிக்கையாக்க வேண்டும். எல்லோரும் சொல்லுக. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மாக்னல பிரம்மனாகுதம். பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்மகர்ம சமாதினா. பின் கீழ் 6 மந்திரங்களை சொல்லி 6 தடவை படையல் பொருள்களை வலது கைவிரல்களால் எடுப்பது போலவும் தேவிக்கு ஊட்டுவது போலவும் சைகை காட்டவும்.
ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய் ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஹவாஹா, சமானாய ஹவாஹா, பிரம்மனே ஸ்வாஹா. தீபாராதனை. எல்லோரும் கீழே விழுந்து வணங்கி எழுந்து நின்று தீபாராதனைக்குத் தயாராகுவர். இப்போது திருவிளக்கிற்கு 3 முறை கற்பூர சோதி காண்பிக்கப்படும். கற்பூர சோதி காட்டும்போது சொல்லப்பட வேண்டியது. திங்கள் ஜோதி நீ, தினகரன் ஜோதி நீ, அங்கியில் ஜோதி நீ, அனைத்திலும் ஜோதி நீ, எங்களுள் ஜோதி நீ, ஈஸ்வர ஜோதி நீ, சுங்கிலா ஜோதி நீ, கற்பூர ஜோதியே. பின்பு திருவிளக்கின் முன் கற்பூர தட்டை வைத்தபடி கையில் மலரெடுத்து கற்பூர சோதியை வலம் சுற்றி திருவிளக்கிற்கு சாற்றி கற்பூர தீபத்தை தொட்டு வணங்குவர். வலம் வருதல் அனைவரும் பின்வருமாறு அம்பாள் பெயர் போற்றி கைதட்டி பாடிக்கொண்டு திருவிளக்கினை 3 முறை வலம் வருக. நாமம் ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி மங்களம். மங்களம் பாடி நிறைவு செய்யப்படும். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். தத்தாத்ரேயாய மங்களம். கஜானனாய மங்களம். ஷடானனாய மங்களம். ரகுவராய மங்களம். வேணுகிருஷ்ண மங்களம். சீதாராம மங்களம். ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்தகோடி மங்களம். என்னுளே விளங்கும் எங்கள் ஈசுவரிக்கு மங்களம். இச்செயாவும் முற்றுவிக்கும் சிச்சிவைக்கு மங்களம். தாழ்விலாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வாழ்வினால் பயன்களும் என் வாக்கிலே வரங்களும் பக்தியில் கசிந்தலைந்து பாடுகின்ற பான்மையும் பாடுவோர்க்கநேக போக பாக்கியங்கள் மேன்மையும் என்றும் ஓங்க என் கரத்து இயற்கையான சக்தியை தந்து ஞானமூர்த்தியாய் தனித்து வைத்த சக்தியாம் நாம கீர்த்தனம் பரந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞானதீபமேற்றி என்றும் நாமகீதம் பாடுவோம். தர்மசக்தி வாழ்கவென்று சந்தததம் கொண்டாடுவோம். பிரார்த்தனை. அமைதியாக கீழ்வரும் பிரார்த்தனையை கேட்டுச் சொல்லுக. ஓம் சர்வே பவந்து சுகின, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஸ்யந்து மா கச்சி துக்கபாக் பவேத். எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக, ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும். ஓம் அசதோ மா சத்கமய தமசோ மா ஜியோதிர் கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழி நடத்துவாயாக, அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக, மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ண முதயதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. 2 நிமிஷம் தியானம் செய்க. ஹரி ஓம் தத் சத் எனச் சொல்லி தியானம் நிறைவு செய்க. பின் சுடர்விடும் தீபங்களை மலரால் நிறுத்தி பிரசாதங்களை அவரவர்களே எடுத்துக்கொள்ளவும் குங்குமத்தை கவனமாக எடுத்துச் சென்று தினமும் போட்டு இட்டுக்கொள்ளவும் சர்வ மங்களங்களும் உண்டாகும். திருவிளக்கை அம்பாளாகக் கருதி 16 முறை விழுந்து வணங்குவர்.